அவருடைய மனிதநேய சேவைகளை நான் பார்த்தும் உணர்ந்தும் அவர் வழியாக சிலருக்கு உதவிகளையும் பெற்று வழங்கி வருகிறேன். நேரடியாக நான் பார்த்தது மிகச்சிறந்த ஒரு மனிதர், மிகச்சிறந்த ஒரு நூலை கொடுத்துள்ளார். என்னை அறிமுகம்.
மேடையில் வீற்றிருக்கும் எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர் திருமிகு அருண் பாலாஜி அவர்களுக்கும், கவிஞர் சாய் மீரா அவர்களுக்கும், கவிஞர் ஜி சிவகுமார் அவர்களுக்கும், கவிஞர் பிரியதர்ஷினி அவர்களுக்கும், கவிஞர் இளையவன் சிவா அவர்களுக்கும், பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்களுக்கும் மற்றும் இங்கு அரங்கில் அமர்ந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலோட பேர் shepherds of hope, அதாவது நம்பிக்கைகளின் மேய்ப்பன் அல்லது நம்பிக்கைக்குரியுள்ள மனிதர்கள். இதை ஒரு ஆங்கிலத்தில் அவர் எழுதியிருக்கிறார். அருண் பாலாஜி அவர்கள் நமது அன்பிற்குரிய பொள்ளாச்சி அபி அவர்களின் மாணவர் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் மதுரையில் வெளியிடப்பட்டது. இதை வெளியிட்டவர் நமது எம்பி, மதுரை எம்பி வெங்கடேசன், ஸ்ரீ வெங்கடேசன் அவர்கள். பெற்றுக்கொண்டவர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள். இந்த நூலுக்கு அணிந்துரை எழுதியவர் நீதியரசர் திரு சந்துரு அவர்கள். இந்த விஷயங்களிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் இந்த நூல் எவ்வளவு ஆழமானது, அர்த்தம் புரிந்தது, கனமானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த நூலில் ஒரு 11 பேர் ஆளுமைகள் பற்றி எழுதியிருக்கிறார். இந்த 11 பேர் என்ன ஆளுமைகள் அப்படின்னா, பழங்குடி மக்கள், நம்ம எஸ்டின்னு சொல்ல முடியாது, ஷெட்யூல் ட்ரைப், அவங்கள முக்கியமான 11 மனிதர்களை பற்றி எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை நான் படிக்கிறப்ப நான் ஒரு வேறு உலகத்துக்கு சென்ற மாதிரி நான் உணர்ந்தேன். ஏன்னா நம்ம இங்கே வாழ்கிறது அன்றாட வாழ்க்கை, ஆனால் அந்த பழங்குடியினர் கூட வாழ்க்கை, அன்றாட பிரச்சனைகள், எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்கிறத அந்த புத்தகத்தை படிக்கிறப்ப தெரிஞ்சுது. இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு வழங்கிய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த 11 பேரையும் நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னா அதுக்கு நேரம் பத்தாது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு 4 பேரை மட்டும் எடுத்திருக்கிறேன். 2 பெண்கள், 2 ஆண்கள், அவங்கள மட்டுமே சொல்கிறேன். அதுக்கு முதல்ல கோவை மாவட்டத்தில் 112 அடி உயரமுள்ள ஆதியோகி சிலை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது கோவை மாவட்டத்தோட ஒரு பெரிய அற்புதமான ஒரு இடம். இங்கே வந்திருக்கவங்க பெரும்பாலும் பேரும் பார்த்துருப்பாங்க. இதில் யாராச்சும் பார்க்காதவங்க இருந்தால் அவங்க மட்டும் எனக்கு கை தூக்கணும்.
ஓகே, நன்றி. கோவையில் ஜிடி நாயுடு மியூசியம் இருக்குது. அதை பார்த்தவங்க மட்டும் எனக்கு கை தூக்குங்க. ரொம்ப நன்றி சார். நான் இப்போ விஷயத்துக்குள்ளே போயிடுறேன். முதல்ல முத்தம்மா அப்படிங்கிற ஒரு பழங்குடியின பெண், இருளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து சிறு வயதிலேருந்தே குடும்பத்தோட கணவன் மனைவி, கணவன் குழந்தைகளோட அந்த ஆசிரமத்தில், எந்த ஆசிரமத்தில், ஈஷா யோகா மைய ஆசிரமத்தில் வேலை செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே பிறகுதான் தெரிய வருது, அவங்கள மாரி ஒரு 200 பழங்குடி மக்களோட நிலம் கிட்டத்தட்ட 44 ஏக்கர் ஈஷா யோகா மையத்தினால் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு அப்போ தான் தெரிய வருது. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, போராடுறாங்க. ஈஷா யோகா மையத்தோட போராட முடியுமா ஒரு சாதாரண இருளர் சமூகத்து பெண்? ஏன்னா அங்கே உள்ள ஒரு யோகா சென்டரை திறக்கிறதுக்கே நம்ம நாட்டின் பாரத பிரதமர் வர்றார், நரேந்திர மோடி அவர்கள். நரேந்திர மோடி வர்றப்போ முத்தம்மா மட்டுமல்ல, இவங்கள மாரி உள்ள மற்ற பழங்குடி பெண்கள்லாம் வீட்டு காவலில் வைக்கப்பட்டாங்க. வெளியில் வந்து எதுவும் போராட்டம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தை எதிர்த்து அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த 112 அடி ஆதியோகி சிலை சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் பெரும்பாலான பகுதி வந்து முத்தம்மாவுக்கு சொந்தமான நிலம், அவங்க வழி வழியாக வச்சுருந்த நிலம். அதை இவங்க பறி கொடுத்துட்டு கடந்த 27 ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உச்சநீதிமன்றத்தில் இன்னும் இருக்குது. அவங்க அது மட்டுமல்ல, இந்த போராட்டத்துக்கு அப்புறமா அவங்க பழங்குடி மக்கள் எப்படியெல்லாம் சுரண்டப்படுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இடதுசாரி தோழரோட சேர்ந்து அவங்க வந்து அந்த பழங்குடி மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்கு உரிய மற்ற நிறைய வேலைகள் அவங்க செஞ்சுட்டு வராங்க. நிறையா சமூக பணிகளும் செஞ்சுட்டு வராங்க. இது வந்து முத்தம்மாவை பற்றி. அடுத்தது ஒரு ஆண், அவர் பெயர் வந்து அன்புராஜ் உத்தராசு. அவர் ஒரு 16 வயசு இருக்கிறப்ப அவர் சிறு வயதில் அவருக்கு வந்து நான் போலீஸ் அதிகாரியாக ஆகணும்னு ஆசை. ஆனால் அவர் சத்தியமங்கல பகுதியில் தான் இருக்கிறார். அப்போ வந்து வீரப்பனை தேடுற வீரப்பன் தேடுற வேட்டை வந்து ரொம்ப மும்முரமாக இருக்குது. அப்போ இந்த காவல் படை, அதிரடிப்படை, இது எல்லா படையுமே வந்து ஸ்கூலில் தான் தங்குவாங்க. அப்போ பள்ளிக்கூடமே போக முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த அன்புராஜ் வந்து தன்னோட சகோதரர்களோட மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். வீரப்பனுக்கு வந்து அவங்களுக்கு வேண்டிய மளிகை சாமான் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுன்னு சில குழுக்கள் இருக்கும் அந்த கிராமத்து மக்கள். அந்த வீரப்பன் குழுவில் உள்ளவங்க வந்து இவங்க இந்த பசங்க விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. சின்ன பசங்க, ஒரு 16 வயசு பசங்க விளையாண்டுட்டு இருந்தப்போ இவங்களை வந்து என்ன பண்ணாங்க, வாடா வீரப்பனோட சேர்ந்துக்கலாம், உனக்கு நான் காசு பணம்லாம் கிடைக்குன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு இந்த அன்புராசு உத்தராசு அவரோட சகோதரர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வீரப்பனுடைய காட்டில் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்போது 1998 தமிழ்நாடு அரசும் கர்நாடக அரசும் வீரப்பனை சரணடைய சொல்கிறாங்க. அந்த முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் வீரப்பனுக்கு நம்பிக்கை இல்லை, இவருக்கு ஏதோ சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, வீரப்பன் என்ன பண்ணுறாருன்னா, இந்த அன்புராஜையும் அவனோட சகோதரர்கள் 3 பேர், மொத்தம் 3 பேர், இவங்களை மட்டும் சரணடைய வைக்கிறார். ஆனால் வீரப்பன் எதிர்பார்த்தது மாரியே சரணடைகிறதுக்கு அப்புறமா அவங்களுக்கு உத்தரவாதம் சொன்னாங்க இல்லையா, எல்லாம் அவன் வேலையை பார்க்க போயிட்டான். யாருமே அவங்க சொன்னபடி நடந்துக்கல. இந்த அன்புராஜ் உத்தராசும் அவனோட சகோதரர்களும் சேலம் மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்படுறாங்க. அப்போல்லாம் மத்திய சிறைச்சாலையில் கழிவறை வசதியே கிடையாது. அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கைதிக்கும் ஒரு மண் பானை சட்டி கொடுத்துருவாங்க. அதில் தான் நீங்கள் சிறுநீர் மலம் எல்லாமே கழிச்சுக்கணும். அப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் வெளியில் ஒரு இடத்துல கொட்டிட்டு அதை கழுவிட்டு மறுபடி கொண்டு வந்து பத்திரமா நீங்கள் தான் வச்சுக்கணும். பொறுப்பு உங்களோட தான். உடஞ்சாலும் வேறு சட்டி தர மாட்டாங்க. இதுதான் நிலைமை. சேலம் மத்திய சிறை தமிழகம் முழுவதும் இதுதான் நிலைமை இருந்துச்சு. அவர் வந்து இதை மாதிரி இருந்தால் சுகாதார கேடாகும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக எதிர்த்து போராடுறாரு. இதுதான் அன்புராஜ் உத்தராசோட முதல் போராட்டம். ஒரு அதிகாரத்தை எதிர்த்து போராட முடியுமா ஒரு சிறை கைதி? போலீஸ் அதிகாரிகள் வந்து இவரை ஒன்று உண்டு இல்லைன்னு பண்ணிடுறாங்க. போட்டு பயங்கர சித்தரவை பண்ணாங்க, நீ ஏன்டா இங்கே வந்து புரட்சி பண்ணுறியா அப்படின்ட்டு. இருந்தாலும் அவர் தொடர்ந்து அந்த போராட்டத்தை கைவிடலை. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, இதுக்கு மேலே இவனை அடித்தா ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு தனிமை ஒரு சிறப்பு பகுதின்னு ஒரு இருக்குது. சிறைச்சாலையில் ஒரு சிறப்பு பகுதின்னு இருக்குது. சிறப்பு பகுதினா ஒன்றும் கிடையாது, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க உடையெல்லாம் அணிய மாட்டாங்க, நிர்வாணமாக தான் இருப்பாங்க. எல்லா மனநலம் பாதிக்கப்பட்டவங்க நிர்வாணமாக தான் இருப்பாங்க. அதில் இந்த அன்புராஜ் உத்தராசை அனுப்பிச்சிடுறாங்க. இவருக்கு மனநலம் பாதிக்கப்படலை, இருந்தாலுமே அதை அனுப்பிச்சிடுறாங்க. பொதுவாக இதை மாதிரி சிறைக்கு போகிறவங்க, அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட சிறைக்கு போகிறவங்க திரும்பி வரமாட்டாங்க. ஏன்னா அங்கே நல்லவன் போனால் மறுபடியும் அவனும் மனநலம் பாதிக்கப்பட்டுருவான். மனநலம் பாதிக்கப்பட்டால் அவங்க தான் இருக்க போகிறான். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, இவன் இனிமேல் இந்த பொது சிறைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனி சிறைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அங்கே போய் அன்புராஜ் வந்து சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது, பயங்கர புத்திசாலி. அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் சளைக்கலை, அங்கே போய் அங்கே உள்ள அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து சுத்தப்படுத்துறது, அவங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை அவன் தன்னை சுற்றி உள்ள அத்தனை பேருக்கு அவர் பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு இடதுசாரி தோழரோட செயற்பாட்டு இது மூலமாக செயல் மூலமாக அவரை வந்து அந்த தனிமை சிறை, அந்த சிறையிலேருந்து மறுபடியும் பொது சிறைக்கு வரார், சேலம் மத்திய சிறைக்கு வரார்.
வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இவர் அந்த கழிப்பறை போராட்டம்லாம் நடத்துகிறாரு. அப்புறம் வந்து தமிழகம் முழுவதும் கழிப்பறைகள் கட்டித்தரப்படுது. கழிப்பறைகள் கட்டித்தரப்படுறதுக்கு காரணம் வந்து அன்புராஜ் உத்தராஸ். இவர் என்ன நினைக்கிறார், 6 வருஷம் ஜெயிலில் இருக்கிறார். 6 வருஷத்துக்கு அப்புறம் இவரை விடுதலை பண்ணுறாங்க. அந்த இடதுசாரி தோழர் மூலமாக நிறைய புத்தகங்கள் படிக்கிற அந்த வாசிப்பு பழக்கம் வருது அவருக்கு. அப்போ தான் உலகத்தை பற்றி அவர் தெரிஞ்சுக்கிறார். ஓ, மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் பற்றி வெளி உலகத்தை பற்றி அவர் அப்போ தான் தெரிஞ்சுக்கிறார். 6 வருஷம் கழிச்சு அந்த சிறையை விட்டு வெளில வராரு. சரி, அன்மா நிம்மதியாக இருக்கலாம் நம்ம அப்படின்ட்டு வெளில வந்தோடனே கர்நாடக அரசு அவரை கைது பண்ணிட்டு, காவல்துறை. தமிழ்நாடு கூட பரவாயில்ல, கர்நாடகத்தில் வந்து ரொம்ப கோபமாக இருந்தாங்க அந்த சமயத்தில் வீரப்பன் மேலே. இப்போ அந்த அன்புராஜ் உத்தராசு ஏதோ வீரப்பனே பிடிச்சிட்ட மாதிரி எல்லா குற்றத்தையும் இவன் மேலே போட்டாங்க. அன்புராஜ் உத்தராசு மேலே போட்டு வழக்கு நடக்குது. பயங்கர ப்ரெஷர் எக்ஸ்டர்னலாக. அவனுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும், மரணம் இது விடக்கூடாது, வெளியிலே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம். அப்போ அவருக்கு வந்து தீர்ப்பு என்ன சொல்லுது, கர்நாடக உயர்நீதிமன்றம் என்ன கொடுக்குன்னா ஆயுள் தண்டனை விதிக்குது. இதுக்கடையில் அவரை வந்து என்கவுண்டர் பண்ணுற கூட திட்டமிடுறாங்க. அப்புறம் சின்ன வயசு காரணமாக அதை விட்டுறாங்க. இவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அப்போ தான் அன்புராஜ் உத்தராசு நினைக்கிறார், ஐயோ ஆயுள் முழுக்க நம்ம சிறையில் கழிக்கணுமா, கூடவே கூடாது, நான் சிறையிலேருந்து தப்பிக்கணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். போன முதல் நாள்லேருந்து சிறையில் தப்பிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கார்ட் பண்ணுறாரு. வார்டனில் எப்போ வருவாங்க, இந்த ரோந்து பணி எப்போ நடக்கும், எப்போ அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க, எத்தனை மதில் சுவர் தாண்டணும், அது எத்தனை அடி உயரம், இப்படி ஒவ்வொரு இதையும் கணக்கு பார்த்துட்டு இருக்கிறார். அந்த சமயத்தில் கட்டிப்பா அப்படின்னு ஒருத்தர் வராரு அந்த சிறைச்சாலைக்கு. அவர் யாருன்னா, அவர் வந்து ஒரு நாடக ஆசிரியர், நாடகம் நடத்துகிறவர். அந்த சிறைச்சாலையில் உள்ள சிறை கைதிகளுக்கு நாடகத்தை கற்றுக் கொடுத்து அவங்கள அழைச்சிட்டு போய் வெளியில் நாடகம் நடத்துவார். அவர் எதுக்கு இதை பண்ணுறாரு அப்படின்னா, மனிதர்களை வந்து செம்மைப்படுத்தணும், மேம்படுத்தணும் சிறை கைதிகளை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் அழைச்சிட்டு போகிறார். அவர் அங்கே வரார் அந்த சிறைச்சாலைக்கு. இவருக்கு தெரியுது அன்புராஜ் உத்தராஸ் இவரோட நோக்கம் என்ன, இந்த சிறையை விட்டு எப்படியாச்சும் வெளில போயிடணும்ட்டு. அவர் போய் கேட்குறாரு, நாடகத்தை நீங்கள் எங்கே நடத்துவீங்க அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் வெளியூரில் சிறையை விட்டு வெளியில் தான் நடத்துவோம் அப்படின்னா, ஓ சரியான வாய்ப்பு, நான் நாடகத்தில் சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இவருக்கு கன்னடம் தெரியாது. அப்போ உடனே என்ன பண்ணுறாரு, சிறைச்சாலையில் வர்ற கன்னட பத்திரிகையெல்லாம் எடுத்து வச்சுட்டு நண்பர்கள் உதவியில் கன்னடத்தை விறுவிறுன்னு கற்றுக்கிறார். கற்றுக்கிட்டு நாடகத்தில் சேர்றாரு. நாடகத்தில் சேர்ந்து நல்லா தேர்ச்சி பெறாரு. இப்போ இவரை வெளியில் அழைச்சிட்டு போகிறாங்க. நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. அப்படி ஒரு முறை பெங்களூரில் ஒரு நாடகம், நல்ல கூட்டம். அன்புராஜ் உத்தராசு வந்து முடிவு பண்ணிட்டார், இன்றைக்கி நம்ம தப்பிச்சிடணும், இதுதான் நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்காரு. நாடகம் நடந்து முடியுது. முடிஞ்சோன்னா தக்க தருணத்துக்காக காத்துட்ருக்கிறார். அப்போ ஒரு பத்திரிகையாளர் வந்து இவரை மாதிரி உள்ள ஒரு சக கைதிக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறார்.
நீங்கள் ஒரு 40 கைதிகள் வந்திருக்கிறீங்க இந்த நாடகத்துக்காக நடிக்கிறதுக்கு, உங்களுக்கு ரெண்டே ரெண்டு போலீஸ் தான் பாதுகாப்பு, நீங்கள் நினச்சா தப்பிச்சு ஓடிடலாமா, நீங்கள் ஏன் ஓட மாட்டீங்களா, தப்பிக்கணும் உங்களுக்கு அந்த எண்ணமே வழியான்னு யதார்த்தமாக அந்த பத்திரிகையாளர் நகைச்சுவையாக கேட்குறார். அதுக்கு அந்த சிறை கைதி, இன்னொரு சிறை கைதி இருக்கார் இல்லையா நடிக்கிறவர், அவர் சொல்கிறாரு, நான் இன்றைக்கி தப்பிச்சிட்டேன்னா நாளைக்கு என் கேரக்டரை யார் நடிப்பா அப்படின்னு பதில் சொல்கிறார். இதை வந்து அன்புராஜ் உத்தராசு கேட்குறார். இந்த பதில் வந்து அவருக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாறுதல் கொடுக்குது. அப்போ தான் அவர் நினைக்கிறாரு, நம்ம தப்பிக்க நினைக்கிறது இந்த சிறைச்சாலையிலேருந்து இல்லை, இந்த கலையிலேருந்தும் தான். அப்போ இந்த கலையிலேருந்து தப்பிச்சிட்டோம்னா மறுபடியும் நம்ம நாடகத்தில் நடிக்க முடியாது, இந்த கலை வந்து என்னை முழுமையான மனிதனாக்குனுச்சு, அப்போ நான் தப்பிக்கக்கூடாது, அதாவது இல்லீகலாக தப்பிக்கக்கூடாது, ஆனால் இந்த சிறைச்சாலையை விட்டு வெளில போகணும், அதுக்கு என்ன வழி உண்டு அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறார். சரி, அந்த சிறைச்சாலையிலேருந்து தப்பிக்கிற முடிவை வந்து அவர் விட்டுறார். அப்புறம் சிறைச்சாலையில் தான் இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, நம்ம ஒரு கையெழுத்து பிரதி பத்திரிக்கை நடத்தணும்னு நினைக்கிறார். ஜெயிலர்கிட்ட பர்மிஷன் வாங்கி ஒரு பத்திரிக்கை நடத்துகிறார். அவர் எல்லாமே இது எல்லாமே என்னன்னா ஒரு நன்மதிப்பை பெற்று இந்த சிறையிலேருந்து வெளில வரணும், அவரோட நோக்கம் அது ஒன்று தான். அதில் வந்து கிரீஷ் கர்நாட், கௌரி லங்கேஷ் போன்ற பெரிய பெரிய ஆளுமைகள்கிட்டலாம் வந்து இந்த பத்திரிக்கை அனுப்புகிறார். அனுப்பிச்சு நீங்களும் இதில் ஏதாச்சும் படைப்புகள் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுத வைக்கிறார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து வெளி உலகத்துக்கு பிரபலமாகிறார். ரெண்டாவது, அந்த சிறைத்துறையிலையும் அவராக வாலண்டியராக நிறைய சிறை திருத்தங்கள் அந்த காவல் அதிகாரிகளுக்கு உதவி செய்கிறார். அவங்களோட ஒர்க்கில் உதவி செஞ்சு ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட 16 வருஷம் கழித்து அங்கே வந்து கர்நாடகத்தில் வந்து எல்லா எழுத்தாளர்கள்லாம் ஒன்று கூடி இவரை வந்து விடுதலை செய்யணும், ஒரு நல்ல மனிதர் இவர் அப்படிங்கிற ஒரு பேர் கிடச்சிருது. கையெழுத்து இயக்கம் நடத்தி போராட்டம் நடத்தி இவரை வந்து சிறையிலேருந்து வெளில கொண்டு வராங்க. 16 வருஷம், கிட்டத்தட்ட 20 இதில் சிறை சேலம் சிறைச்சாலையில் ஒரு 6, அதில் வந்து 16, கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே அவர் சிறையில் இருக்கிறாரு, வெளில வராரு. அப்போ இந்த நாடகத்துறையிலே இருக்கிற ஒரு பெண்ணோட தொடர்பு, ரேவதிங்கிறவங்களோட தொடர்பு கிடைச்சி அவங்கள அவர் திருமணம் பண்ணிக்கிறார். வெளியில் வந்து இன்றைக்கும் அவர் வந்து அந்த நாடகத்துறையில் தான் இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, பழங்குடி மக்களுக்காக எல்லா விதமான உதவிகள், பள்ளிகள், கல்வி வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்புக்கு உள்ளது, அந்த பழங்குடி மக்களோட என்ன பொருள்கள் இருக்கோ அதை எப்படி விற்கிறது, ஒரு ஆர்கானிக் ஷாப் நடத்திட்டு இருக்கிறாரு. இப்படி பல்வேறு விஷயங்கள் அவர் செஞ்சிட்ருக்கிறார். அவர் சொல்கிறது என்னென்னா, கலை ஒரு மனிதனை மாற்றும், அதுக்கு நான் தான் ஒரு உதாரணம் அப்படிங்கிறார். எப்படி நம்ம அம்சப்பிரியா எப்போதும் சொல்லுவார் இல்லையா, கருணையுள்ள கவிதை நம்ம ஒருபோதும் கைவிடாது அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. அப்போ கவிதையாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும், எல்லாம் ஒரே குடும்பம் தான் வச்சுங்க. அப்போ ஒரு மனிதனை மேம்படுத்துறதுக்கு அன்புராஜ் உத்தராஸ் ஒரு சிறந்த உதாரணம். மூணாவது நபர் வந்து உமா பிரேமன் அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இவங்க வந்து கேரளாவை சேர்ந்தவங்க. 18 வயசுலேயே, சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு வந்து சமூக சேவை செய்யணும்னு ஆசை. 18 வயசுலேயே அவங்க என்ன பண்ணுறாங்க, அன்னை தெரசா ஆசிரமத்துக்கு போகிறாங்க. கல்கட்டாவில் போய் தெரசாவை சந்திக்கிறாங்க. சந்திச்சு நான் அதேமாதிரி தொண்டு செய்யணும் உங்களை மாதிரி அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து அவங்களுக்கு நிறைய உதவிகள், அவங்களுக்கு பணிகள் அதை எப்படி செய்கிறது என்னெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்கள் முழுமையாக தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க, நீங்கள் உங்கள் கேரளாவில் போய் உங்களோட பணிகளை நீங்கள் தொடங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்புகிறாங்க. அவங்க வந்து ஒரு ஏழ்மையான குடும்பம்னு சொன்னோம் இல்லையா, அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு முதியவர், இந்த பொண்ணை விட உமா பிரேமனோட ஒரு 26 வயசு முதியவரை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா அவர் பணக்காரு, இவங்களுக்கு இருக்கிற குடும்ப கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு அவர் அடைப்பாருமா, தயவு செய்து இந்த ஆளை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கல்யாணத்தை பண்ணி வச்சிடறாங்க.
சார், ஒரே நிமிஷம். வித்தர்றாங்க. அவங்க அந்த அம்மா வச்சிருந்தவரு வித்தர்றாரு.
வித்துடலாம், ஓகே சரி,
அதாவது அவங்க அம்மா வந்து வேற ஒருத்தர் கூட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவர்கிட்டயே அவங்க பொண்ணை வந்து வெறும் 2000 ரூபாய்க்கு வித்துடுறாங்க.
இல்லை அது ரைட்டு, அதெல்லாம் சொல்ல வேணாம்னு நினச்சேன்னா. அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் வந்து காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், டிபி. அப்போ கல்யாணத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட அந்த வீட்டுக்காரோட இவங்க பல வேறு மருத்துவமனைக்கு போகிறது தான் இவங்களோட முழு வேறு தொழிலாகவே இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒன்று தெரியுது, மக்கள் வந்து தனக்கு வந்திருக்க நோய் என்ன, இதை எங்கே போய் சரி பண்ணுறது, எந்த டாக்டரை பார்க்குறது, எங்கே இதோட சிகிச்சைக்காக எங்கே கிடைக்கும், இதெல்லாம் தெரியாமல் மக்கள் அல்லாடுறாங்கங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருது. இப்படி அலைஞ்சிட்டு இருக்கப்ப அந்த கணவர் வந்து கிட்டத்தட்ட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு 7 வருஷம் கழிச்சு இறந்துடுறாங்க. அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, குருவாயூர்கிட்ட கோட்டப்பாடிங்கிற ஒரு இடத்துல வந்து சாந்தி மருத்துவ தகவல் மையம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது என்னென்னா, எல்லா பழங்குடி மக்கள், ஏழை மக்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து மருத்துவ உதவிகள், எங்கே உங்களுக்கு சிகிச்சை கிடைக்கும், எங்கே போய் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள மருத்துவ தகவல்கள்லாம் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து ஆம்புலன்ஸ் சேவை இருக்குது, சிறுநீரக டயாலிசிஸ் வசதி, மாற்றுத்திறனாளிக்கான மறுவாழ்வு கிளினிக், இப்படி தொடர்ந்து அதை விரிவுபடுத்திக்கிட்டே போகிறாங்க. ஒரு சின்ன டேட்டா சொல்கிறேன். கிட்டத்தட்ட அவங்க வந்து என்ன அப்படின்னா 20,000க்கு மேற்பட்ட இதய அறுவை சிகிச்சைகள் செய்திருக்கிறாங்க. 600க்கு மேற்பட்ட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கிறாங்க. 20 லட்சம் நோயாளிகளுக்கு சிறுநீரக டயாலிசிஸ் சர்வீஸ் அதை செஞ்சுருக்கிறாங்க. இப்படிலாம் செஞ்சவங்க இவங்களை நான் ஏன் தேர்ந்தெடுத்தங்கிறதுக்கு தான் இந்த பாயிண்ட் இப்போ வருது. எல்லாருமே பெரிய ஜாம்பவான்கள், நான் அதில் வந்து எந்த சந்தேகமே கிடையாது. 1999 24 வயசான சலீல் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு இளைஞன், அவனுக்கு வந்து 2 கிட்னியும் பழுதாயிடுது, சிறுநீரகமும் பழுதாயிடுது. அப்போது இவங்க தன்னோட சிறுநீரகத்தை தானமாக கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் பாலகிருஷ்ணன் வந்து உறவினர் கிடையாது, எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. இவங்க வந்து தன்னோட கிட்னியை அவங்க தானமாக கொடுக்குறாங்க. இந்தியாவிலே முதல் உறுப்பு தானம் செஞ்சவங்க உமா பிரேமன், 1999ஆம் ஆண்டு.
இவங்க தானம் செஞ்ச அடுத்த மாதமே கோயம்புத்தூரில் ஒரு சிறுமி மூளை சாவு அடைஞ்சிட்டாங்க, பிரெயின் டெட் ஆகிடுச்சு. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 பேருக்கு தன்னோட உறுப்புகளை தானம் செஞ்சு அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்தாங்க. இவங்க அந்த உறுப்பு தானம் செய்கிறதுக்கு இவங்க தான் வந்து முதல் மனிதர் இந்தியாவில். 2014 பாலக்காடு கிட்ட அட்டப்பாடின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு சிறுநீரக தான மையம், சாந்தி கிராமங்கிற ஒரு கிராமத்தையே உருவாக்குறாங்க பழங்குடி மக்களுக்காக. அங்கே வந்து கல்வி அடிப்படை வசதிகள், மருத்துவ வசதிகள், இப்படி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணுறாங்க. இவங்க பண்ணுற சேவையை பார்த்துட்டு கேரளாவில் நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, மம்முட்டி, மோகன்லால், சுரேஷ் கோபி, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சரத்குமார், உம்மன் சாண்டி, இவங்க எல்லாருமே வந்து நிறைய நிதி உதவிகள், பொருள் நிறைய பக்கம் நிறைய பேர் செய்கிறாங்க. இவங்களும் அந்த அம்மாவுக்கு உதவிகள் செய்கிறாங்க. இவங்க கேரளா மட்டும் இல்லை, அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, தெலுங்கானா இங்கெல்லாம் வந்து அங்கன்வாடி மையங்கள், வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது லக்ஷதீப்பில் டயாலிசிஸ் சிகிச்சை மையங்கள் உருவாக்குறாங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட 150க்கு மேலே அவார்டு கிடச்சிருக்குது. பல்வேறு அமைப்புலேருந்து இவங்களுக்கு அவார்டும் கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து சொல்கிறது என்னென்னா, இதுக்கு எப்படி நீங்கள் இவ்வளோ இயங்குறீங்க, உங்களுக்கு எது உந்து சக்தியாக இருக்குது அப்படின்னு அவங்க கேட்குறப்ப, நிருபர் கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, அன்பு ஒன்று தாங்க, மனிதனை நேசிக்கிறேன்னா மற்ற உயிர்களையும் நான் நேசிக்கிறேன், இது ஒன்று தான் என்னோடய அடிப்படை, அதுதான் வந்து என்னோடய இயங்கு சக்தி அப்படின்னு சொல்கிறார். இது மூணாவது பெண், மூணாவது நபர். நான்காவது நபர் வந்து பேராசிரியர் கல்யாணி. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட இயற்பெயர் வந்து பிரியா கல்விமணி, சாரி பிரபா கல்விமணி. அவருக்கு இப்போ கிட்டத்தட்ட 75 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. வீரப்பன் வந்து ராஜ்குமாரை கடத்தினார் தெரியுங்களா? அப்போ வந்து பேச்சுவார்த்தை குழு வந்து தமிழக அரசு, கர்நாடக அரசுலாம் முயற்சி முன்னெடுத்திருந்தாங்க. அப்போ வீரப்பன் வச்ச ஒரு டிமாண்டு, பேச்சுவார்த்தை குழுவில் திரு கல்யாணி அவர்கள் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரிய மனிதர். இவர் எப்படி பொது வாழ்க்கைக்கு வராரு அப்படின்னா, 1993ஆம் ஆண்டு அந்தியூரில் விஜயான ஒரு பொண்ணு, பழங்குடியின பெண், இருளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு 6 காவலர்களாக வன்புணர்வு செய்யப்படுறாங்க. செய்யப்பட்டு இந்த விஷயம் தெரிய வருது. தெரிய வந்து அந்த கேஸ் வந்து இவர்கிட்ட வருது. இவருக்கு அந்த விஷயம் தெரிய வந்தோன்னே இவர் வந்து கிட்டத்தட்ட அந்த இதுக்காக போராடுறார், சட்ட போராட்டம் நடத்துகிறார். கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் நடத்துகிறார். நடத்தி அந்த 6 பேருக்கும் தண்டனை வாங்கி தரார். ஆனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு 3 மாதத்துலேயே அந்த 6 பேரும் பரோலில் வந்துடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் விடுதலையும் ஆயிடுறாங்க. ஸோ அதுதான் இவரோட சமூக பணிக்கான முதல் தொடக்கம். அப்போ தான் அவர் நினைக்கிறார், அந்தியூர் விஜயா மாதிரி ஏகப்பட்ட பெண்மணிகள் காவல்துறையால், தமிழக அரசு காவல்துறை, கர்நாடக காவல்துறை, இவங்க பண்ணுற அநியாயத்தெல்லாம் வந்து அவர் எதிர்த்து அவங்களுக்கான சட்ட உதவிகள் செஞ்சுட்டு வராரு.
பழங்குடி பாதுகாப்பு இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அது மூலமாக ஏகப்பட்ட சேவைகள் செய்கிறார். கிட்டத்தட்ட இவர் மட்டுமே 900க்கு மேற்பட்ட வழக்குகள் நடத்தியிருக்கிறார் பழங்குடி மக்களோட உரிமைக்காக. தாய் தமிழ் பள்ளி அப்படின்னு திண்டிவனம் பகுதியில் ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 240க்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்குறார். இது வந்து அரசுலேருந்து ஒரு பைசா வாங்கலை. ரெண்டாவது, அந்த மாணவர்களுக்கு மதிய உணவும் அவங்க அளிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட பணிகள் அவர் வந்து தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் ஜெய் பீம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வர்ற கதை இவர் இந்த மையப்படுத்தி தான். அந்த நடிகர் சூர்யா வர்றது வந்து சந்துரு, அந்த பெண்ணை அழைச்சிட்டு வர்றது கல்யாணி கேரக்டர், இந்த கல்யாணி பேராசிரியர் கல்யாணி கேரக்டர் ஒரு நடிகர் பண்ணியிருப்பார். ஸோ இதை மையப்படுத்தி தான் அந்த படம். இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நடிகர் சூர்யா வந்து அவரோட தயாரிப்பு நிறுவனம் மூலமாக கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் இந்த இவர் நடத்துகிற அந்த பழங்குடி பாதுகாப்பு இயக்கத்துக்கு வந்து கொடுக்குறார். இந்த படத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. சிஎம்கிட்ட திரைப்படம் காமிக்கிறாங்க, சிஎம் ஸ்டாலின். அவர் என்ன பண்ணுறாரு, ஓ இவ்வளோ பிரச்சனை இருக்குதா அப்படின்னு. ஏன்னா இவர் புத்தகத்தை படிக்கிறது தான் நமக்கே தெரியுது இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. அப்போ அவர் பண்ணுறாரு. அப்போ உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த படம் பார்த்துட்டு வெளில வந்த உடனே அனைத்து மாவட்ட கலெக்டருக்கும் ஒரு உத்தரவு போடுறாரு. இனிமேல் நீங்கள் தொடர்ந்து எவ்வரி மந்த் ஷெட்யூல் ட்ரைப் அந்த பழங்குடி மக்களோட ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் எனக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறார். அது மட்டுமல்ல, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ட்ரைபல் வெல்ஃபேருங்கிற ஒரு இதில் வந்து நீங்கள் இப்போ அவங்க பழங்குடியினோட இப்போதைய நிலை என்ன, வாழ்க்கை தரம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டு கேட்டிருக்கிறார். அந்த சர்வே முடிஞ்சு அவங்க ரிப்போர்ட்லாம் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இந்த 4 பேர். இப்போது இவர் எழுத்தாளர் அருண் பாலாஜியை பற்றி நான் சில வார்த்தைகள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த புத்தகத்தோட சிறப்பு என்னென்னா, இந்த 11 பேரும் இப்பயும் இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறாங்க. இந்த 11 பேரும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற பெரிய மனசு எழுத்தாளர் அருண் பாலாஜிக்கு இருக்குது. அதாவது வாழுங்காலத்தையே ஒருத்தனை பாராட்டணும். நம்ம பக்கத்தில் இருந்தாவே பாராட்ட மாட்டோம், செத்தாதான் நம்ம ஒருத்தனை பாராட்டுவோம். அதில் நம்ம ரொம்ப உறுதியாக இருப்போம். வாழுங்காலத்தில் இவர் பாராட்டுறார். ரெண்டாவது, நான் சொன்ன முத்தம்மாவிலேருந்து பேராசிரியர் கல்யாணி வரைக்கும் அத்தனை பேரோடையும் இவர் தொடர்பில் இருக்கிறார். அவங்களோட பணிக்கு இவர் உதவிக்கிட்டு இருக்கிறார். இவரை வேணுமா நம்ம பெருமையாக இலக்கிய வட்டம் கூட்டங்கிறனால நம்ம இவர் எழுத்தாளர்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இவர் சமூக செயற்பாட்டாளர். எழுத்தாளருங்கிறது இவரை வந்து இந்த மாதிரி மனிதர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தானே இறங்கி அந்த செயலை செய்கிறார். இதில் ஒரு டிராபேக் என்னென்னா, இதையே வந்து இன்னொரு மனிதர் எழுதியிருந்தாருன்னு வச்சுக்கலாம், 12 பேர் எழுதியிருப்பாங்க. அந்த 12வது நபர் வேறு யாரும் கிடையாது, நமது அருண் பாலாஜி தான்.
தன்னையே எப்படி ஒரு ஆளுமையாக அதில் செலுத்த முடியுங்கிறதுனால அவர் 11 பேரோட நிப்பாட்டிட்டார். அப்படி என்ன இவர் செஞ்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏகப்பட்டு செஞ்சிருக்கிறாரு. நான் ஒரு 2-3 மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பேராசிரியர் கல்யாணி மேலே மிகுந்த அபிமானம் கொண்டவர் இவர். அதனால் அவரோட பேரில் தன்னோட வீட்டுக்கு மாடியில் ஒரு ட்ரைனிங் ஹால் கட்டியிருக்கிறார். இது எதுக்கு அந்த ட்ரைனிங் ஹால்னால், பழங்குடி மக்களுக்கு இலவச பயிற்சி, தையல் பயிற்சி, மற்ற கல்வி சம்மந்தமானது கொடுக்கறதுக்காக தன்னோட வீட்டிலே தன்னோட சொந்த செலவில் பண்ணியிருக்கிறார். அதாவது சமூக பணிங்கிறது வந்து நீங்கள் 2 விதமாக செய்வாங்க. ஒன்று, ஒருத்தன் நேரத்தை செலவிடலாம், இன்னொருத்தன் பணத்தை மட்டும் கொடுப்பான். இந்தாப்பா வச்சுக்க, நீ ஏதோ நல்லது செய்கிற, பணத்தை வச்சுக்க, நீ செஞ்சுக்க அப்படின்னு சொல்லுவான். நேரத்தையும் பணத்தையும் கொடுத்து சமூக பணியில் இருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய பணி. இவர் மூலமாக மட்டுமே கிட்டத்தட்ட 45 வீடுகள் தனது சொந்த செலவில் பழங்குடி மக்களுக்காக கட்டி கொடுத்துருக்கிறார். 450க்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்துட்டு கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் அவர் செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறார். இது யாருமே வெளியில் தெரியாது. இது அந்த நூலில் கூட ஏதாச்சும் அணிந்துரை எழுதியிருப்பாரான்னு பார்த்தா அதுவும் எழுதலை. என்னோட வேண்டுகோள்லாம் என்னென்னா, இதை வந்து இப்போ ஆங்கிலத்தில் தான் இருக்கிறாரு, தமிழ் எழுதுறதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கிறாரு. அதில் கண்டிப்பாக இவருக்கான பக்கங்களும் அதில் ஒதுக்கப்படணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இவர் மாதிரி சொன்ன மாதிரி நல்வழிகாட்டிங்கிற ஒரு தொண்டு நிறுவனத்தை நடத்துகிறாரு, ஒரு ஆர்கானிக் ஷாப் நடத்துகிறாரு. ஆர்கானிக் ஷாப்புங்கிறது ஏதோ அவர் வருமானத்துக்கு நடத்தலை, அதில் அவர் நல்ல ஒரு வேலையில் இருக்கிறாரு. அந்த ஆர்கானிக் ஷாப்புங்கிறது வந்து பழங்குடி மக்கள்கிட்டேருந்து தேன், சோப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து விற்று அவங்களுக்கு ஒரு உதவி வருமானத்தை உருவாக்குறாரு அவர். ஸோ அப்படிப்பட்ட இந்த மாதிரி நம்ம வந்து, நான் முத்தம்மா கதைகளுக்கு முன்னாடியே 2 கேள்வி கேட்டேன். அந்த கேள்விக்கு உங்களுக்கே அர்த்தம் புரியும். இந்த மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் வந்து எப்படி இது பண்ணால் நம்ம நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நம்ம போய் பெருசாக போராட்டம் பண்ண, முத்தம்மாவோட சேர்ந்து போராட்டம் பண்ண முடியாது, நமக்கு நேரம் கிடையாது, இல்லை பண வசதி கிடையாது. இதை மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸை நீங்கள் புறக்கணிக்கணுங்கிறத நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அருண் பாலாஜி உட்பட இந்த 12 பேரும் இவங்கெல்லாம் தான் உண்மையிலே கடவுள். உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்க தான் கடவுள்கள். இந்த அரங்கத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், இந்த மாதிரி மனிதர்கள் கொண்டாடப்படணும். ஏன்னா இது நம்மளால் முடியவே முடியாது. நினச்சி பார்த்தா நான் செய்யணும்னு நினச்சா கூட என்னால் முடியாது. அதுக்கு ஒரு பெரிய மனப்பக்குவம் வேணும். அதற்காக இந்த அரங்கத்தில் உள்ள அத்தனை பேரும் எழுந்து நின்று ஒரு 5 செகண்டு கரவொலி எழுப்பி அவரோட பணியை நம்ம பாராட்டுவோம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நூலை அறிமுகம் செய்யும் போது அந்த நூலுக்குரியவர் எத்தகையவர் என்பதையும்.